ஜனநாயக மக்கள் கழகம் மற்றும் பாரத மக்கள் கட்சி இணைந்து நடத்திய செப்டம்பர் 18 2024 அன்று ஈரோடு வீரப்பன் சத்திரத்தில் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் சாய சலவை தோல் கழிவு நீரை நீரோடையிலும் காவேரி நொய்யல் ஆற்றில் கலப்பதை தடுக்கவும் பொது சுத்திகரிப்பு நிலையங்களை கட்டி கொடுக்கவும் மின்சார உயர்வு கட்டணத்தை ரத்து செய்யக்கோரியும் தொழிற்சாலை மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் சட்ட விரோதமான 12 மணி நேர வேலை வாங்கும் தொழிற்சாலை நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுத்து 8 மணி நேர வேலையை உறுதி செய்ய வலியுறுத்தியும் வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க கோரியும் பாரம்பரிய சணல் சாக்கு பைகளை பயன்படுத்த கோரியும் சணல் சாக்கு பை தயாரிக்கும் தொழிற்சாலையை நாமக்கல்லில் துவங்கவும் அனைத்து தொழிற்சாலைகளும் இயங்கும் வகையில் நிதி உதவி மற்றும் அனைத்து விதமான உதவிகளும் கொடுத்து தொழிற்சாலைகளின் முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்து கொடுக்க வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் தோழமை கட்சி தலைவர்கள் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஏராளமான அந்த கெமிக்கல் நிறைய கலந்து அந்த உற்பத்தி செய்கிறார்கள்.